எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் ரவுண்ட் பண்ணிட்டு நிக்கிறியா?
மங்காத்தா, உன் மோளுக்கு உனக்கு நன்றி சொல்லணுமா?
என்னடி?
எம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
எதுக்கு thanks? Thanks ஆமே.
மங்காத்தா, பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா உனக்கு thanks சொல்லுது. சரின்னு சொல்லலாம்.
என்ன சொரி, எதுக்கு தேங்க்ஸ்னு கேக்கேன்.
எம்மா எனக்கு அவியலுக்கு ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே.
ஏதோ சொல்ல வாரா கேளு.
இங்க பாரு, என் முன்னாடி எவ்வளவு வந்து வெக்கப்பட்டு இருக்கப்படாது, எனக்கு பிடிக்காது. கடவுளே, சும்மா இருக்க சொல்லலாம் அவளை. எனக்கு முன்னாடி வெக்கப்படப்படாதுன்னு சொல்லு. எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்கிடுவேன்.
மக்களே, இவகிட்ட வச்சு வைக்கப்படாத மக்களே.
அவியலுக்கு எனக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியலாமா, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா.
அவியலுக்கும் இவியலுக்கும் கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன், அதுக்கு thanks. ஆமா,
ஒத்துக்கிட்டால thanks சொல்லல, சந்தோஷம் தானே? மங்காத்தா குட்டி, என்னால இப்போ வரைக்கும் நம்ப முடியல. மங்காத்தா குட்டி, நீயா இதுக்கு ஒத்துக்கிட்டான்னு? எப்போ என் செல்ல குட்டி.
ஒரு மாதிரி நடிக்காத. இவ்வளவு நாளும் மங்காத்தா மொட்டச்சி, இப்போ செல்ல குட்டி.
அம்மா
சொல்லிட்டியா?
எம்மா என்னை எவ்வளவு நாள் நீங்க ஓடுகாலி ஓடுகாலின்னு ஏசினியம்மா. என் பேரையே நீங்க மறந்து ஓடுகாலி ஓடுகாலின்னு கூப்பிட்டியம்மா. ஆனா இன்னைக்கு நீங்க அப்பாட்ட வெத்தலைக்கிட்ட எல்லாம் என்ன விண்மீன்னு சொல்லிருக்கிய, என் முவா என் பிள்ளைன்னு சொல்லிருக்கியம்மா.
ஆமா, அதுக்கு என்ன, நீ என் பிள்ளை தானே. நான் உனக்கு ஆசை ஆசையை யாருக்கும் இல்லாத பேரை வைக்கணும்னு மீன் வச்சேன். நான் கூட வேற யாரு கூப்பிடுவா?
அம்மா சிரிக்கிறியே.
ஆமா, இனி சிரிப்பு தான். அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுல சந்தோஷம் தானே? ஆ, அந்த பையனே என்கிட்ட வந்து பேசினா, எனக்கு அந்த பையனே பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. இனி என்ன செய்யுதுக்கு?
எம்மா என்ன ஒருக்கா விண்மீன் கூப்பிடுங்கம்மா, உங்க வாயால விண்மீன் கூப்பிடுங்கம்மா.
விண்மீனு விண்மீனு.
ஏன் மங்காத்தா, நீ எப்படி இவ்வளவு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா?
என்ன?
இவ்வளவு நாள் ஒத்துக்கிடாம இருந்தா ஏதோ நடந்திருக்கு. இல்லைன்னா நீ ஏதோ பிளான் பண்றியா? கள்ள பிளான் கள்ளி.
நான் இப்ப ஏன் ஒத்துக்கிட்டேன்னு தெரிஞ்சு என்ன செய்ய போறா?
தெரிஞ்சுக்கிடணும்னு ஒரு ஆர்வம் தான். சொல்லு மாட்டே என் தங்க மங்காத்தாலா.
என்ன இடையில இடையில மொட்டை மொட்டைன்னு வருவு? என்ன அப்ப நடிப்பா? செல்லக்குட்டி தங்கக்குட்டி செல்லதுல நடிப்பா?
இல்லம்மா இல்ல, சும்மா செல்லமாவும் மட்டும் கொஞ்சலாம்ல.
கொஞ்சவா உன்னை வெட்டி சாத்திடுவேன் பாத்துக்க.
ஏம்மா ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா, எதுக்குமா சம்மதிச்சீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குமா.
என்னோட பிற்காலத்தை யோசிச்சேன். ஒரு காலத்துல இந்த மங்காத்தாக மனசுக்குள்ளேயும் காதல் இருந்துச்சு.
என்ன மங்காத்தா சொல்லியா?
ஆமா மஞ்சட்ட, உன்னை நான் மறைச்சிட்டே பாத்துக்க. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி என் மனசுலயும் ஒரு அழகான ஒரு காதல், அழகான ஒரு மனுஷன் மேல இருந்துச்சு.
மங்காத்தா விளையாடிட்டு இருக்காத, அடிச்சு போட முடிஞ்சல.
பொத்திட்டு இரு, அதான் உன்னை கல்யாணம் பண்ணியாச்சுல, உன் மங்காத்தா உனக்கு தானே, மூடிட்டு கதையை சொல்ல விடு.
சொல்லுங்கம்மா.
அந்த காதல் ரொம்ப அழகானது, மலர் போஞ்சது, பூ போல இருந்துச்சு. அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, என்கிட்ட பாசமா இருப்பாரு.
மங்காத்தா வயிறால எரிவு மங்காத்தா, கொஞ்சம் பொத்திக்கிட்டு இரு, வாய மூடிக்கிட்டு.
மானங்கிட்டவனே இரு சொல்லட்டு. சரி சரி, சில்வர் ஸ்டார். எங்க அப்பா கோழி வெட்டோடி பிசினஸ்லாம் பார்த்தாரு. ஆனா நான் லவ் பண்ண பையன் மாடு வெட்டுற பிசினஸ் பார்த்தான். அதனால எங்க அப்பாக்கு அவனுக்கும் பொருந்தவே செய்யாது. எங்க அப்பா கடைக்கு வரக்கூடிய ஆள்வெல்லாம் மாடு வாங்குறதுக்கு அவங்க கடைக்கு போயிருவாங்க. அதனால எங்க அப்பாக்கு அவன் மேல ரொம்ப கோபம். ஒரு நாள் நானும் அவனை ஓடி போயிடலாம்னு சொல்லி முடிவெடுத்தோம். நாங்க ஓடிடலான்னு முடிவெடுத்து ஒரு கோயில் பக்கத்துல போய் தாலி கட்டிடலான்னு முடிவெடுத்து போனோம். அந்த நேரம் பார்த்து எங்க அப்பா கோழி வெட்டுற கத்தியால அவனை வெட்டதுக்கு துரத்துனாரு. அவன் பயந்து என் கையை பிடிச்சிட்டு இருந்தவன் கையை விட்டுக்கிட்டு ஓடி போயிட்டான். என் அழகேசன் என்னை விட்டு ஓடி போயிட்டான்.
எம்மா போட்டுமா, அழாதுங்கம்மா.
அந்த வடு என் மனசுல எத்தனை நாளா இருந்து தெரியுமா? எவ்வளவு நாளா சாப்பிடாம கண்ணீர் விட்டு அழுதுன்னு தெரியுமா? எங்க அப்பா கிழவனால.
அவர் இப்ப எங்கம்மா இருக்காரு?
அவன் ஃபாரின் போயிட்டான். ஃபாரின்ல போய் நல்ல வேலையில இருக்கான்.
நல்ல வேலைன்னா என்ன வேலை?
இங்க மாடு வெட்டினான், அங்க ஒட்டக கறி வெட்டிட்டு இருக்கான்.
பூ
சீ போ, அவனை நான் கல்யாணம் பண்ணி இருந்தா.
நல்லா ஒட்டகம் மேய்க்க போயிருப்பா பாலைவனத்துல.
சீ சும்மா இரு. அழகா நானா அபுதாபியோ துபாயோ போய் அங்கேயே செட்டில் ஆகி அங்க உள்ள மக்கள் மாதிரி அழகா தெரிஞ்சிருப்பேன். உன்னை கல்யாணம் பண்ணி வீணா போச்சியா வாழ்க்கை.
போட்டுமா.
விண்மீனு, நீ இவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க, அவ என்ன சொல்லிட்டு இருக்கான்னு புரியுமா உனக்கு?
அவளுக்கு எல்லாம் புரியும், நீ வாய முடு. நீ என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருப்பேன் தெரியுமா? சரி விடு, என் வாழ்க்கை கெட்டு போச்சு. இதே போலதானே விண்மீனும். சரி அவளாவது லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணணும்னு அப்பதானே யோசிச்சேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அழகேசன் என் கனவுல வந்தாரு.
அவன் எதுக்கிட்டி உன் கனவுல வாரான்?
பொத்து சில்வர் ஸ்டார் கொஞ்சம். அவர் என் கனவுல வந்து சொன்னாரு, உன் அம்மாவா இப்படி ஒரு பையனை லவ் பண்ணியல்ல, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு, அவன் நல்ல பையன் நல்லா பாத்துக்கிடுவான்னு சொன்னாரு.
கெட்டு நான் மாப்பிள்ளை இத்தனை நாள் உன் காலில் கையில உளுந்து கெஞ்சிருக்கேன், அந்த பையனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் வைப்போன்னு. அப்போ ஒத்துக்கிடாத மொட்டை நீ எவனோ ஒருத்தன் அழகேசன் கொலகேசன் உன் கனவுல வந்தானா ஒத்துக்கிட்டாலாம் இவன்.
என்ன இருந்தாலும் அவர் நல்லவர்.
அப்ப நான்
நீ நல்லவன் தான், செத்துறாத.
அழாதுங்கம்மா, ஏம்மா அழாதுங்கம்மா.
நான் இதை பத்தி நினைக்க மாட்டேன். மங்காத்தா மனசை தைரியமா வச்சுக்கேன்னு அவர் தான் என்கிட்ட எப்பவும் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். நான் மனசை தைரியமா தான் வச்சிருந்தேன். இப்ப நீ அவரை பத்தி கேட்டியா என் மனசு சுக்குநூறா உடஞ்சு போயிட்டு.
அம்மா அப்பா அழுதுட்டு போறாங்கம்மா.
போயிட்டானா போட்டு.
பாவம்மா நீங்க.
சே, நான் சொன்னதெல்லாம் போய்.
பொய்யா?
ஆமா பின்ன என்ன எவன் லவ் பண்ணுவான்? இவன் என்ன கல்யாணம் பண்ணதே புண்ணியம். இவன் என்ன கல்யாணம் பண்ணிட்டான்னா எத்தனை தடவை நான் மொட்டை போடுறேன் தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆனா நான் மொட்டை போடுவேன் மொட்டை போடுவேன் மொட்டை போடுவேன் எத்தனை சாமிட்ட வேண்டியிருக்கேன். அதான் வரிசை ஒவ்வொரு சாமியா மொட்டை போட்டுட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும்னு நினைச்சு கூட பார்க்கல. இது எனக்கு லவ் ஒரு கேடு.
அப்ப எதுக்குமா அப்பாட்ட போய் சொன்னீங்க?
ஒவ்வொருத்தனும் பொண்டாட்டி மேல என்ன பாசமா இருக்கான் இவனுக்கு இருக்கட்டு. இப்பமே இருந்து அழுவாம்ல, இனியாவது நம்ம பொண்டாட்டி பாசமா இருக்கணும்னு அழுவாம்ல. சும்மா மொட்டை மொட்டைன்னு கிண்டல்.
Thanks மாயம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்க எப்படி நார்மலா பேசுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலாமா? கடவுளே, என் வாழ்க்கையில இதெல்லாம் கனவு நாள் போல இருக்குமா. எவ்வளவு நாள் ஆச்சுமா நீங்க என்கிட்ட சிரிச்சு என் முகத்தை பார்த்து.
இனி எல்லாம் அப்படிதான் சரியா. அவன் கல்யாணத்தை தடை விடலாம் சூப்பரா அம்மா நடத்த போறேன்.
சரிம்மா, அப்பாட்ட போய் பேசுறீங்கம்மா, அப்பா பாவம்.
அவனை எப்படி கொஞ்ச நாள் அலைய விடுவோம், அப்பதான் சரி வரும். சும்மா மொட்டை மொட்டை எனக்கு பிடிக்காது. மொட்டைன்னா என்ன கூட விடாது நீ.
சரிம்மா, பாய்.
சரி, அடிக்கடி லட்சுமி கிரேண்டர் எங்கெங்க போவு வருவு போனெல்லாம் பேசுவான்னு எட்டி எட்டி பாத்துக்கனே.
ஆ சரிம்மா.
பாவம் மஞ்சள் பொல்லாத்தவன் தான். என்ன பாசம் என் மேல, நல்லா லவ் வச்சிருக்கான் போலுக்க. எவனோ ஒருத்தனை பத்தி பேசணும்னு என்ன கோவம் வருது, சில்வண்டு சிலிப்பிட்டுல ஓடுது.
அத்தை நிக்காவ, என்னைக்கு டூர் முடிஞ்சு வீட்டுக்கு போவோம்னு கேப்போம். அத்தை
என்னல கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டவன
என்னது அத்தை?
நொன்னது. சீ, உனக்கு எத்தனை வயசுல ஆகுது கல்யாணத்துக்கு ஆசை? கல்யாணத்துக்கு உன் ஸ்டேஜ் தானே விண்மீன், அவளுக்கு இப்பதான் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். உனக்கு என்ன அவசரம்? என்னத்தை கிழிச்சிட்டா, என்னத்தை சாதிச்சிட்டா?
அத்தை, நான் மாமாயை தேடி வந்தேன், மாமாயை காணல. சரி உங்ககிட்ட டூர் என்னைக்கு முடியுது, என்ன நம்ம வீட்டுக்கு போறோம்னு கேட்க வந்தேன்.
டேய், உங்க அம்மாட்ட நீ என்ன கேட்டா? எனக்கு பொண்ணு பார்க்கல, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு கேட்டியோ? நான் உன்ட்ட எத்தனை தடவை கேட்டேன் விண்மீனை கல்யாணம் பண்ணிடுறேன்னு சின்ன வயசுல இருந்தே. வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா என் பொண்ணு பார்க்கலன்னு சொல்லி அந்த பொம்பளை இதுக்குள்ள உயிரெடுக்கா?
நானே சன்னியாசி ஆகலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கா ஃபோன் பண்ணி சன்னியாசி ஆவதுக்கு என்ன படிக்கணும்னு கேட்டுட்டு இருக்கேன். நீங்க எதையோ பேசிட்டு இருக்கீங்க.
கல்யாணம் உனக்கு ஒரு கேடு கல்யாணம். உனக்கு அப்படி சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கியா? நான் இன்னொன்னு பெற்று வச்சிருக்கேன்ல லட்சுமி கிரேண்டர், அதுக்கு நல்லா சாப்பாடு மட்டும் வாங்கி போட்டா போதும், அதை வேணா கல்யாணம் பண்ணிக்கல.
அத்தை.
என்னல, ஏன் என் பிள்ளைகள கல்யாணம் பண்ண மாட்டியோ? நீ பெரிய உலகாளிகள் தான் கல்யாணம் பண்ணுவியோ? நீ பெரிய உலகாளனோ?
நான் எவளையுமே கல்யாணம் பண்ணல. நான் கல்யாணமே பண்ணல, புரியுதா? நான் மனுஷனே கிடையாது, மிருகம். மிருகம் கல்யாணம் பண்ணுமா? கல்யாணம் பண்ணாதல அப்படியே ரோட்டோடயே தானே தெரியும். அப்படியே ரோட்டோடயே தெரியும். என்ன விட்டுருங்க.
எப்படி விடதுக்கல? கொஞ்சம் அடங்கிருன. ஒரு வேலை சொல்லிக்கு போனோமா சம்பாதிச்சமான்னு பாரு. ஆளை பாரு, கல்யாணம் பண்ண உன்னோட கல்யாணம்.
சோபி கிருத்தி முனியம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர்ல உள்ள எல்லா பொம்பளைகளையும் சொல்லி விட்டாளுவ. எல்லா பையனும் கேட்க மாதிரி என்ன கல்யாணம் பண்ணுவீங்கன்னு கேட்டுட்டேன். அதுக்கு இப்படி ஒவ்வொரு தட்டியா சொல்லி என்ன அசிங்கப்படுத்தணுமா? இதுக்கு என்ன ஏதாவது கொஞ்சம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டுருக்க வேண்டியதுதானே? சீ, இதையும் சொல்லிடக்கூடாது. விட்ட பெட்ரோல் வாங்கி கொளுத்தினாலும் கொளுத்தான் அந்த கோணம்லாம். உறங்கும் போது கூட காலாட்டிக்கிட்டே உறங்க வேண்டியது இருக்கு. இல்லைன்னா செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரு புள்ள சொல்லிடுவாளுவ. அப்படிப்பட்ட கோச்சியில உண்மை இவ்வளவு இவ்வளவு உடலாம் டூருக்கு வர ஆசைப்பட்டேன். அதுவும் இல்லாம என் கூட தான் முட்டை உப்சுக்கு இருக்கேன். இந்த பிச்சு மணி ரெட்டை கலர் மண்டை எல்லாரும் வந்தானுவ. அவனால இப்ப எங்க மேய போனானே தெரியல. இதுதான் என் வாழ்க்கையில கடைசி டூரு.
சீ எக்க, இது என்னக்க துணி நல்லாவே இல்லை.
ஏன் நல்லா இல்ல? நல்லா தானே இருக்கு. உனக்கு என்ன பொறாம? எக்க மிந்தி நான்லாம் சுடிதார் போடும் போதெல்லாம் நீங்க ஏசுவியா, இது என்ன தட்டி துணி போட்டிருக்கா, சாரி எடுத்து கட்டுன்னு. இப்ப நீங்க மட்டும் ஏங்க இப்படி கேவல கேவலமா போட்டு எடுத்துறீங்க? இதே மோவளுக்கு நான் எடுத்து கொடுத்தேன், அவ போட மாட்டேன்னா நான் போட்டிருக்கேன். நான் உங்களை போல உன்னை போல பனைமரமாவும் அவளை போல சிலிண்டர் போலயா இருக்கேன். நான் அழகா ஸ்லிம்மா தானே இருக்கேன். எனக்கு என்னத்த போட்டாலும் அழகா தான் இருக்கும்.
யாரோ உங்க ஆள் மனசுல புகுந்து உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி வச்சிருப்பா உங்களுக்கு. ம் என்னதையும் போட்டு எடுத்துறீங்க.
இங்க பாரு, உனக்கு சப்போர்ட் பண்ணி நான் இதுல வந்து நிக்கேன் பாத்துக்க.
சரி விடுங்க.
சின்ன பொண்ணு, நாங்க இப்ப இதுல நின்னோன்னு வச்சுக்கேன், அந்த மொட்டையே வர மாட்டான். நீ தனியா நின்னாதான் மொட்டையை உன்கிட்ட பேசலான்னு வருவான். ஆமா சின்ன பொண்ணு, அவன் உன்கிட்ட பேச வருவான்ல, நான் அதை அப்படியே வீடியோ எடுத்துறேன், சரியா?
எக்க சரிக்க.
சின்ன பொண்ணு, நாங்க போய் ஒளிச்சுக்கிட்டோம், நீ இதுல நின்னுக்க. மொட்டை எப்படி உன்கிட்ட பேச வருவான். நாங்க மெதுவா வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு மொட்டையில ஃபோன் பண்ணி கூப்பிட்டுறோம்.
ஆ சரிக்க.
சின்ன பொண்ணு கவனம், சரியா? மொட்டைன்ட்ட சண்டைகள்லாம் போயிடாத, சாதுவா பேசு. அவன் எதுக்கு உன் பின்னாடி ஃபாலோ பண்ணியான்னு தெரிஞ்சுக்கிடணும்ல.
ஆமாக்க, நான் அப்படி நிற்பேன் பொறுமையாட்டு. டக்குன்னு அவனுக்கு மூஞ்ச பார்த்து கோவம் வந்துன்னு அடிச்சு எடுத்து போடுவேனே.
அடிச்செடுத்து போடாத சின்ன பொண்ணு, சும்மா இரு. அந்த ரெண்டு மொட்டையில வேணும் பிறகு இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு சண்டைக்கு வந்துடும்.
ஃபோன் வச்சிருக்கிறீங்களா வீடியோ எடுக்கிறதுக்கு?
போனா ஐபோன் இருக்கு சின்ன பொண்ணு.
சரிக்கா சரி, எப்போ போய் நீங்கள் ஒழிச்சுக்கிடுங்க. மொட்டையை வந்தாவனா நான் பேசியே நீங்கள் மெதுவாக வீடியோ எடுத்துருங்கண்ணே.
இல்லவா ஓடியா ஒளிச்சுக்கிடுவோம். இழுவ இழுக்காத ஓடியா. சின்ன பொண்ணு திரும்பி நில்லு சின்ன பொண்ணு, நான் ரெடியா இருக்கேன்.
ஆ
சின்ன பொண்ணு கேஷுவலா ஏதாவது பாட்டு பாடிட்டு நில்லு.
மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி என் மனசுக்குள்ள திச்சந்தாண்டி
ஐ சின்ன பொண்ணு தனியா நிக்கிறா. ஐ ஜாலி, நம்ம பேசலாம், போய் பேசிடுவோம்.
மந்தார பூ போல மச்சம் காணுவேன்.
ஹாய்.
என்ன ஹோய் என்ன?
உன்கிட்ட நேரத்துல இருந்தே பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா உன் கோஷ்டி கூடயே சுத்திட்டு இருப்பியா, என்னால பேச முடியாம போச்சு.
நீ எதுக்கு என்கிட்ட பேசணும்? நீ எதுக்கு என்கிட்ட பேசணும்?
அப்படிதான் அப்படிதான்.
என் வாழ்க்கையில முதல் பொண்ணு நீதான். முத முறையே எனக்குன்னு பொண்ணு பார்த்தது ஒன்னதான்.
சரி,
அதனால எனக்கு உன்னை என்னைக்குமே மறக்கவே முடியல.
அதான் உனக்கு கல்யாணம் ஆயாச்சுல இருக்கா, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? எதுக்கு என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டடாக்கா? நேரத்துலேருந்தே ஃபாலோ பண்ணியேன்னு சொல்லியா?
ஒண்ணு உன் பின்னாடி வந்தா உன் மாப்பிள்ளை கூடயே தெரியும், அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டு மெண்டல் கிரிக்கெட்ல தெரியாடுவேன்.
இக்க அந்த மொட்டை மேல ஏதாவது கல்ல தூக்கி வீசிரட்டாக்க அடிச்சு கொன்றுமாக்க. இழுவ சும்மா இரு, வீடியோ தான் முக்கியம். சும்மா இரு, சும்மா இரு.
சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் நம்ம இருந்து பேசுவோமா?
பேசணுமா அப்படிங்க?
என்ன என் பேர் தெரியுமா? முத்துப்பாண்டி.
உனக்கு என்கிட்ட என்ன பேசணும்? என்ன பேசணும்? உன் பொண்டாட்டிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பத்துக்க.
அவ கிடக்கா மொட்டை கிறுக்கி. அவளுக்கு மொத்தமே 5 அறிவு தான் உண்டு தெரியுமா, 6 அறிவு கூட கிடையாது.
உனக்கு ஆறு அறிவு இருக்கோ?
எனக்கு பிடிச்ச மாதிரி அவ கிடையாது. சரி, அவ ஒரு பட்டிக்காடு மாதிரி தான். அவளுக்கு துணியை பார்த்திருக்கியா? ஆ
ஏன் மாடர்ன் ட்ரெஸ் தானே போட்டுட்டு தெரியுது?
சீ, அது அவளுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம். அது இப்ப சேருதுன்னு சொல்லி அதை போட்டுட்டு தெரியா. அண்ணா நீ பத்தியா என்ன அழகாட்டு சூப்பரா கோட்டு பேண்ட் அப்படி போட்டுட்டு தெரியுறியா? சூப்பரா இருக்குல்ல?
அப்ப இதே போல வாங்கி கொடு மொட்டை போடுவாவல்ல.
அவளுக்கு அது செட் ஆகாது, உனக்கு தான் அழகா இருக்கு.
ஹலோ அக்கா, வாங்க வாங்க, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். உங்க மாப்பிள்ளை இங்க தான் நிக்காரு, சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாங்க. இக்க வீடியோவை எடுங்க.
நான் ரொம்ப ஆசைப்பட்டதே எனக்கு ஒரு நல்ல படிச்ச பொண்ணாட்டு என் வாழ்க்கையில வரணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு வந்திருக்குது பெரும் பட்டிக்காடு. பட்டிக்காடுல பட்டிக்காடு, அப்படியே ஊற வச்ச பட்டிக்காடு. எனக்கு பிடிக்கவே இல்லை அவளை.
அப்ப நான் என்ன படிச்சிருக்கேன்?
நீ ஒரு டாக்டரு.
வேற
டாக்டர் இல்லைன்னா கலெக்டரு.
இல்ல வேற.
வேற என்னது? நீ நல்லா பேசவல, உன் பேச்சு திறமையை பார்த்தா படி வக்கீல்.
உன் தலை. நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியல. மொட்டையன் வந்திருக்கான் பாரு என்கிட்ட பேசுறது.
நீ படிக்கலனாலும் எவ்வளவு டீசெண்டா இருக்கா. ஆனா என் பொண்டாட்டி 7ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கா. ஆனா என்னக்கும் வழங்காது, ஒரு ABCD கூட தெரியாது. தப்பழகிருக்கி.
உட முட்டை நோயா உன்னை கொண்டுட்டவனோ போரு.
எனக்கு எப்பவுமே ஒன்னதான் பிடிச்சிருக்கு.
Ready start.
நாங்கள் விசாரிச்சு பார்த்தது வரையிலையும் எல்லார்கிட்டையுமே தம்மடை, முட்டை மிட்டாய், ப்ரௌனி எல்லாமே நாங்கள் விற்கிறத விட ரேட்டு கூடுதலாக தான் சில குட்டீஸ் இருக்குது. ஆனால் நம்ம Sree's Channel அட்மின் எவ்வளோ ரேட் கம்மியாக விற்கிறாங்க தெரியுமா? அதுவும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே அவங்க வீடியோஸில் வந்து ஷார்ட்ஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாமே விலை கூடின பட்டர், நெய் அந்த மாதிரி உள்ள பொருள் தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வாங்குற ரூபா வந்து ரொம்ப கம்மி. அவங்க ரொம்ப லாபம் ஒன்றும் பார்க்கல. ஆனால் அவங்க கிட்ட நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கி டேஸ்ட்டாக இருக்குன்னு அவங்கள்ட்ட சொல்கிறதே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
சில நீங்க அனீசா நம்புவீங்கல்ல? அப்போ இந்த ஸ்கிரீன்ல தெரியுதுல நம்பர், அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு கேட்டு அதுல ஏதாவது ஒண்ணு அந்த அனீஸுக்காக ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டு மட்டும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் நீங்க எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே செலகுட்டீஸ், கண்டிப்பா நீங்க ஆர்டர் போடுவீங்க நம்புறேன். சப்போர்ட் பண்ணுங்க செலகுட்டீஸ். ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரேட் கம்மியா தான் நாங்க வித்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலகுட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலகுட்டீஸ், லவ் you.